உங்கள் வீட்டிலிருந்து உங்களுக்காக விளையாட பெண்கள் வீட்டிற்கும், பெண்கள் உங்கள் வீட்டிலிருந்து உங்களுக்காக விளையாட ஆண்கள் வீட்டிற்கும் நீங்க சூஸ் பண்ற நபருக்கு ஒரு முக்கியமான பவரும் கொடுக்கப்படும். ஆளுக்கு ஒரு டைரக்ட் நாமினேஷன் செய்யும் பவர் உண்டு.
இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பிக் பாஸ் கொடுத்த உடனே பாய்ஸ் டீம் எல்லாம் ஒன்று கூடி முத்து தலைமை ஏற்று ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு கேர்ள்ஸ் ரூமுக்குள்ளே போறதுக்கு தயாராயிட்டாங்க.
யாரடி நீ மோகினி, ஊரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி, இங்க பாரு கிச்சா.
இங்க போற ஆள் அவங்க நம்மள நம்ப போறதே கிடையாது. இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ப போறது கிடையாது. அவங்க கண்டிப்பா நம்ப போறது கிடையாதுங்கிறப்ப நம்பிக்கையை சம்பாதிக்கிறது கேம் இல்ல. டாஸ்க்ல அவங்களுக்கு இடையூறு பண்றது மட்டும்தான் கேம். 100% அதான் பண்ணி ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு டென்ஷன் ஆகும். இங்க இருந்து போற ஆள் அவங்களுக்கு பெரும் டிஸ்கம்ஃபர்ட்.
சொல்லலாம், பிக் பாஸ் சொல்லலாம்.
Bigg Boss
becomes முத்தியாய். ஐயா முத்தியாய்.
முத்தியாயா?
தப்பா இருக்கா?
ஓ, அனுப்புங்க. வலது கால், வலது கால், வலது கால், வலது கால்.
வலது கால்.
போ, போ, போ. வாடா, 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 எங்க ஏரியா. Welcome, welcome.
Super, super.
வா, மச்சான்.
வா மச்சான், வா மச்சான்.
ஆரம்பிப்போமா?
Hi, hi sir. Hi sir.
எனக்கு என்னமோ நிஜமா வாழ்ற மாதிரி.
எனக்கு என்னமோ அவன் நமக்காக விளையாடுவான்னு தோணல. எனக்கு என்னமோ.
பரவாயில்ல, வாங்க.
அந்த பெட் காலி, இந்த பெட் காலி, உனக்கு எது வேணும்?
என்ன வேணாலும் எடுத்துக்கோ.
நான் எங்க இருந்தா, ஏன்னா டாஸ்க் கேம் எல்லாம் இருக்கட்டும், நான் எங்க இருந்தா தனியா வரும். நீங்க நான் இந்த இருக்கு பாருங்க.
எங்க கிளிப்பு?
ஒண்ணு சொன்னா உடனே நம்புறதா? உண்மையான முடிக்க.
நான் நினைச்ச கிளிப்பு.
உண்மைதானே, நான் பார்க்கும் போதெல்லாம் இப்படித்தான் இருக்கு.
உனக்கு என்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ
எல்லாமே நாங்க பண்ணி தரோம். மேக்கப் வேணுமா நாங்க பண்ணி தரோம்.
எனக்கு நீங்க வந்து ஒண்ணே ஒண்ணு பண்ணித்தாங்க, நாமினேட் பண்ணாம பண்ணித்தாங்க.
ஆனா ஒண்ணு, நாங்க ரொம்ப உன்னை வந்து அப்படியே நாங்க ட்ரீட் பண்ண நினைக்கிறேன்.
அதனால எங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும். ஓகே?
நான் எல்லாம் நானா இருப்பேன்.
ஓகே, ஓகே, ஓகே. இப்போ என்னன்னா எங்களை கேட்கணும்னு
உங்களுக்கு எந்த விதமான அசௌகரியமும் இல்லைல்ல?
ஒரு புது செல்லு அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.